Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் எஸ் சென்னையில் தோத்துட்டோம் ஃபார்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி த்ரீ. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேரம் வருத்தமாக தான் இருக்குது. பட் தோத்தது வந்து இருபதுலேருந்து முப்பதாவது நிமிஷத்தில் செகண்ட் ஹாஃபில் ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் தோத்தது தான். ஏன்னா பிரேக் அப்போ ஃபஸ்ட் ஹாஃப் டைமில் இருபது இருபத்தொன்று அவங்க ஒரு பாயிண்ட் தான் லீடு. இவ்வளோக்கு எடுத்தோடனே பத்து பாயிண்ட் லீட் இருந்தாங்க. அதை வந்து சப்ஸ்டிடியூட்டாக வந்த இமான்ஷு நர்வால் மூணு ரைடு கண்டினியூஸாக எடுத்து நிறைய பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு. சூப்பர் டேக்கிள் டூ ஆர் டைலாம் எடுத்ததுனால நம்ம ஆல் அவுட் ஆக வேண்டியது அவர் வந்து காப்பாற்றி எதிர் டீம் ஆல் அவுட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தான் அவங்கள ஆல் அவுட் பண்ணோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஒரு பாயிண்ட் தான் லீடு. ஆனால் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகும்போது கோச்சுக்காரனெல்லாம் முடிச்சுட்டு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து நிமிஷத்தில் நம்ம மூணே மூணு பாயிண்ட் தான் எடுத்தோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பாயிண்ட் எடுத்தாங்க. ஒன் நைன் பாயிண்ட் ப்ளஸ் அங்கேருந்து விழுந்தது தான். அதுக்கப்புறம் எந்திரிக்கவே முடியல. நான் எப்போதுமே சொல்கிறது தான், டிஃபென்ஸ் தான் மேட்ச் ஜெயிக்கும். Defence will decide this மேட்ச்னு. அவங்க டிஃபென்ஸ் பாருங்கள், கிருஷ்ணன் அஞ்சு, நீரஜ்குமார் மட்டும்தான் ஜீரோ, அங்கித் ஒரு மூணு, மனிஷ்னு ஒருத்தர் வந்தார் ஒரு மூணு. பட் நம்மளது வழக்கம் போல் அதே தான். அபிஷேக் ஒரு பாயிண்ட்டு, சாகர் ரெண்டு, மோஹித் ஜீரோ, சாஹில் குலியா ஒன்று. நான் ஸோ காத்தால சொல்லும் போது நிறைய பேர் என்கிட்ட கோச்சிக்கிட்டாங்க, உனக்கு கபடி பற்றிலாம் தெரியுமா, என்ன அபிஷேக் உட்கார சொல்கிறியா அப்படி இப்படின்னு. நாலு மேட்ச் நான் தான் பார்த்தேன்ல, அந்த சுறுசுறுப்பு அந்த இது எதுவுமே கிடையாது. நீங்கள் வேணால் பார்த்துருப்பீங்க, நம்ம பிளேயர் போகும்போது ஒருத்தர் டிஃபென்ஸ் பிடிச்சாருன்னா ஆங்கிளில் நாலு பேர் வந்து பொத்துன்னு விழுறாங்க. நம்ம பிடிக்கும் போது வழுகிட்டு போயிடுறாங்க. இன்னும் ஒன்று ரெண்டு இடத்துலலாம் சாகருக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்காரு அபிஷேக், மஞ்சித்தை தப்பிச்சு ஓடும் போது. இன்னொரு வாட்டி மஞ்சித்தை காலை பிடிக்க போறாரு, வழுகிட்டு ஈஸியாக போயிடுறாரு. இன்னொன்று பார்த்தா அவரே கூடயே போய் கொடுக்குற கோடு கிட்ட நிற்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரிலாம் விளையாண்டு என்ன பண்ணுறது, defence leak lot of points, அதான் நான் சொல்லுவேன். அண்ட் நாலு பேர் விழுறாங்க பொத்து பொத்து நம்ம மேலே, நம்ம தான் சரியாக பண்ண முடியல. And again same old mistake, Sagar also failed terrible. இன்னைக்கு சாகரால் ரெண்டு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. க்ரீன் கார்டு வேறு அவர் கிடச்சதுன்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரு ஸ்டேஜில் நாலு டிஃபெண்டர் உள்ளே இருக்காங்கங்க, சாகர், அபிஷேக், மோஹித், சாஹில் குல்லையா. நம்ம ரைடர் எல்லாமே வெளில போயாச்சு. இமேஷ் நர்வா இமேஷ் நர்வால் ஆகட்டும், நரேந்தர் ஆகட்டும், அஜிங்க்யா பவார் ஆகட்டும், நாலு டிஃபர் இருந்து மஞ்சித் உள்ளார வர டூ ஆர் அவர் அவுட் பண்ண முடியல. அவர் வந்து ரெண்டு பாயிண்ட் ரைடு எடுத்துகிட்டு போகிறாரு. நாலு பேர் மெயின் டிஃபெண்டரை. இப்போ சொல்லுங்கள், டிஃபென்ஸில் வீக்னஸ் இருக்கா இல்லையா? நேற்று கோச்சு சொன்னார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், எங்கள் டிஃபென்ஸ் நல்லா இருக்குது. அதே அதே சேம் டீம் இறக்கும் போது நீங்கள் நெகட்டிவ் தாட்டோட வர மாதிரி தான் அர்த்தம். அதுக்கப்புறம் சப்ஸ்டிடியூட் பண்ணி என்ன யூஸ்? நரேந்திர சீக்கிரமாக வெளில உட்கார வச்சார். நரேந்திரக்கே சப்ஸ்டியூட் பண்ணி தான் இமேஷ் நர்வால் வந்தார். இன்றைக்கி நரேந்திர அவுட் ஆஃப் ஃபார்ம், நாலே நாலு பாயிண்ட் தான் அவரால் எடுக்க முடியுது. ஈவன் அஜிங்க்யா பவரால கூட ஆறு பாயிண்ட் தான். ஃபர்ஸ்ட் லைனில் வந்த இமான்ஷு அவர் எட்டு பாயிண்ட் எடுத்தார். ஆனால் சப்ஸ்டியூட் வந்த இமான்ஷு நர்வால் ஆறு பாயிண்ட் எடுத்தார். பட் அந்த பிளேயிங் செவன்லேயே உங்களோட இன்டென்ஷன் தெரிஞ்சிருச்சேன், நான் we are not going to change, இதே மாதிரி தான் வருவேன்னா அவங்க எதிர் டீம் கரெக்டாக இதுக்கு பிளான் பண்ணி அதே மாதிரி வந்து ஓடி ஓடி வந்து அபிஷேக், மோஹித், சாகர் இவங்கெல்லாம் தொட்டு தொட்டு போகிறாங்க. மாசான முத்தம் முப்பத்தோராவது நிமிஷம் சப்ஸ்டியூட்டாக கொண்டு வராது. முதல்ல இறக்கிட்டு வந்து இன்டென்ஷனை காட்ட வேண்டியது தானே. இப்போ இவ்வளோ ஹோம் சப்போர்ட் இருக்குது, க்ரௌடு ஃபுல்லாக சியர் பண்ணுது. அப்கோர்ஸ் சுதாகரும் பிரமாதம் விளையாண்டார். சுதாகர் தான் மெயின் டிஃபரன்ஸ். சுதாகர் மஞ்சித் தான் அவங்க சைடில். டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்தார். சுதாகர் வேற நரேந்திர ஒரு வாட்டி அவுட் பண்ணும்போது அவரும் அங்கித்தும் சேர்ந்து அவுட் பண்ணுறாங்க. டிஃபென்ஸில் அவர் வேறு பாயிண்ட் எடுத்து தரார். மொத்தம் பதினாறு பாயிண்ட் எடுத்தார் சுதாகர். ஒன்லி ஹை சூப்பர் டென் வந்து அவர் மட்டும்தான். சச்சின் ஏழு பாயிண்ட்டு, சந்தீப் குமார் அவங்களுக்கு ஒரு நாலு பாயிண்ட்டு, அண்ட் மஞ்சித் சப்ஸ்டியூட்டாக வந்தார், அவர் ஒரு எட்டு பாயிண்ட். அவரும் சுறுசுறுப்பாக, அவர் ஹைட் வேறையா, அவங்களால ஒன்றுமே பண்ணல. ரெண்டு வாட்டி ஆல் அவுட் பண்ணி விட்டார் மஞ்சித் நம்மளை. ஸோ அப்புறம் சுஜா சுதாகர் அவங்க அப்பா அம்மாலாம் அவர் வந்திருந்தாங்க, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அண்ட் க்ரௌடும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்டார்டிங்கில் எல்லாரும் சுதாகர் டிஷர்ட் போட்டு தான் வந்தாங்க. That is different home ground. Himanshu Narwal உங்களை டீமை திருப்பி கொண்டு வந்துட்டார். பத்து பாயிண்ட் மைனஸில் இருந்தீங்க டா ஃபர்ஸ்ட் ஹாஃபில், அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஈக்குவல் கொண்டு வந்ததுக்கப்புறம் பிடிச்சிட்டு கடை கடன்னு ஏற வேணாம். அப்போ கோச்சுக்கா கோச்சுக்காரனில் பேசுகிறான்ல, எழுதி வச்சிருக்கேன் நான், அப்புறம் பேசுகிறேன் கோச்சுக்காரனில் என்ன சொன்னார்னு. சாகர் ஒரு வாட்டி பிடிக்க போகிறாரு ம நரேந்திர கார்னரில் பின்னாடி நிற்கிறார் சாகர் பின்னாடி அபிஷேக். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது என்ன presence of mind work out ஆகலையா, என்ன ஸ்ட்ராட்டஜி இது? No idea how to stop Manjeet. அவங்களோட சப்ஸ்டியூட் வரும்போது மஞ்சித் எப்படி ஸ்டாப் பண்ணணும்னு இவங்களால முடியல. அண்ட் மொத்தத்தில் சுதாகர் ஆல்சோ ஒன்று ரெண்டு இது மிஸ் ஆச்சு. அவருக்கும் ஒரு ஜெர்சி புல்லிங் கார்டு கொடுத்தாங்க நினைக்கிறேன். I'm not sure, தப்பாக தான் கரெக்ட் பண்ணுங்க க்ரீன் கார்டு. பட் இவ்வளோ ஒரு பாயிண்ட் லீட்லேருந்து கடைசியில் பதிமூணு பாயிண்ட் லீடில் தோற்றுட்டு ஒரு பாயிண்ட் நமக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுக்கல. ஏழு கீழே ஜெயிச்சா தான் ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா super raid sorry raid points நம்ம இருபத்தொன்று, பாட்னா இருபத்தொம்போது. சூப்பர் ரைடு அவங்க ஒன்று எடுத்தாங்க, நம்ம ஜீரோ. டேக்கிள் பாயிண்ட்ஸ் அவங்க பன்னெண்டு, தலைவாஸ் ஒம்பது. ஆல் அவுட்டு தலைவாஸ் ரெண்டு பாயிண்ட், அவங்களுக்கு நாலு பாயிண்ட்டு. இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஆளுக்கு ஒன்று ஒன்று. This is not the start you want at home matches. Home மேட்சஸாக bad start, opening ஸ்டார்ட்டே எப்படியே இருந்ததுன்னா ஹோம் மேட்ச்சு நாலு வருஷம் கழிச்சு வர ஹோம் கிரவுண்ட்லாம் இருக்குது, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பாவம் ஹோம் கிரவுண்டு சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருந்தது, கத்திட்டு தான் இருந்தாங்க. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி சில்லி சில்லி மிஸ்டேக் டிஃபென்ஸில் தான் கோட்டை விட்டதுன்னு நான் சொல்லுவேன். நான் அவங்க எப்படி ஸ்டாப் பண்ணாங்க, யாரையுமே நம்மளை சூப்பர் டென் எடுக்க முடியல. என்ன காரணம் அது? அவங்க டிஃபென்ஸ் தான். ஒரு ஸ்டேஜில் நாலு டிஃபெண்டர், நம்ம முக்கியமான நாலு பேர் உள்ளே இருக்கீங்க. ஸ்டார்டிங் செவனில் இருந்த நாலு பேர் அங்கே வந்து மணிந்த இது மஞ்சித் வந்து டூ ஆர் டை ரெண்டு பேரை அவுட் பண்ணிட்டு போகிறாருன்னா டிஃபென்ஸில் தான் வீக்னஸ். நீங்கள் கடை கடை இந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றலன்னு வச்சுங்களேன், நத்திங் is going. நடுவில் பஸ்ஸாமி ரெண்டு நிமிஷத்துக்கு வந்தார், மசான முத்து ரெண்டு நிமிஷத்துக்கு வந்தார். இம இமான்ஷு நர்வால் ரைடரை மட்டும் தான் ரொம்ப நேரம் வச்சிருந்தார். Because கண்டினியூஸாக அவர் மூணு ரைடு எடுத்து மூணு பாயிண்ட் எடுத்தார். மூணு வாட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தார். ஆல் அவுட்டை கொஞ்சம் டிலே பண்ணார். நம்ம ஆல் அவுட் ஆக வேண்டியது அவர் வந்து நம்ம நிறுத்தி அவங்க ஆல் அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. மொத்தத்தில் மோசமான பர்ஃபார்மன்ஸ், பெத்தட்டிக் பர்ஃபார்மன்ஸ். டிஃபென்சிவ்ல கொடுக்கும்போது நரேந்திரன் வெளில போயிட்டார். அவர் நான் முதலே சொன்னார், சம்டைம் டிஸ்கனெக்டட். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நரேந்திர அஜிங்க்யா பவார் தான் ரொம்ப அவ்வளோ புகழ்ந்து பேசினார். அவங்க ஒர்த்து தான் புகழ்றதுக்கு Ajinkya Pawar Narendra, but out of out of form. Baba press கான்ஃபரன்ஸில் என்னென்ன சொல்ல போகிறாங்க? டிஃபென்ஸ் என்னங்க, சாயல் குலியா ஒரு பாயிண்ட்டு, அபிஷேக் ஒன்று, மோஹித் ஜீரோ. அபிஷேக் நான் க நான் எனக்கு ஒன்றும் ஒரு யாருமே எனக்கு ஃப்ரெண்டோ விரோதமோ கிடையாது. டீமு உங்களை மாதிரி ஃபேன்ஸ் மாதிரி தான் நானும் ஒரு ஃபேன்ஸாக இருந்தேன். நான் பார்த்தது தான் நான் சொல்கிறேன். நான் ரைட் ரைடர் எங்களுக்கு வேண்டாம், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்கன்னு இப்போ லெஃப்ட் ரைடர் கொண்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? அவங்க சைட்லாம் எவ்வளோ டக்கு டக்கு டக்குன்னு பாயிண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க சுறுசுறுப்பாக. அவங்க மட்டும்தான் விளையாடுற மாதிரி தெரிஞ்சது. செகண்ட் ஹாஃபில் சொல்கிறேன், கட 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 கடன்னு பாயிண்ட் எடுத்துகிட்டு போனாங்க.
முப்பத்தஞ்சாவது நிமிஷத்தில் போயிடுச்சு. இன்னும் நம்ம திரும்பி கேமுள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. பத்தாவது நிமிஷத்தில் பத்து பத்து ஈக்குவலாக இருந்ததுங்க ஸ்கோரு. இவ்வளோ அதுக்கு முன்னாடி ஒன் டென் அப்படி இருந்தது. பதினஞ்சாவது நிமிஷத்தில் எயிட்டீன் ஃபோர்டீன் நம்ம லீடில் இருந்தோம். எயிட்டீன் ஃபோர்டீன் நம்ம லீடு பதினஞ்சாவது நிமிஷத்தில் ஸ்டார்டிங்கில். இருபதாவது நிமிஷத்தில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன், அதுக்கப்புறம் மேட்ச் போயிடுச்சு, அவ்வளோதான். முப்பதாவது நிமிஷத்தில் அவங்க பத்து பாயிண்ட் லீடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, டுவெண்ட்டி த்ரீ தேர்ட்டி த்ரீ. அப்புறம் கடைசி பத்து நிமிஷம் அவங்க பதிமூணு பாயிண்ட்டு, நம்ம பத்து பாயிண்ட்டு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சூப்பர் டேக்கெல்லாம் பிரமாதமாக பண்ணாங்க எதிர் டீமு. அவர் கிருஷ்ணன் ஆகட்டும், நீரஜ்குமார் அவங்க கேப்டன், இவ்வளோ ஒரு பாயிண்ட் கிடைக்கல. அங்கித் ஆல்ரவுண்டர், மணிஷ் அண்ட் அவங்க ரைடர்லாம் அங்கே பாருங்கள், மஞ்சித் எட்டு, சச்சின் ஏழு, சந்தீப் ஒரு நாலு, சுதாகர் ஒன்று, பதினொன்று. இன்னும் கிட்டத்தட்ட முப்பது பாயிண்ட் ரைடரே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்ம ரைடர் பாருங்கள், அஜிங்க்யா பவார் ஆறு, நரேந்தர் நாலு. அண்டர் ப்ரெஷரில் இருந்த மாதிரி தெரியுது. டிஃபென்ஸ் கை கொடுக்காத போது அவங்களும் டிஜெக்டட் ஆயிடுறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே சின்ன பசங்க பசங்க தானே. ஹோம் சப்போர்ட் எல்லாம் கத்தும் போது அந்த ஜோஷ் வர வேண்டாமா? அந்த ஜோஷில் எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம்ல டிப் ஆகிடுச்சு. அண்ட் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களும் பார்த்துருப்பீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அண்ட் அடுத்த மேட்ச் நாளைக்கு ஜெய்ப்பூர் கூட. என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அப்போ நீங்கள் வருத்தமாக இருப்பீங்க. பட் ஹோப்பை விட வேணாம். போன சீசன் ஆறு மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் தோற்றதுக்கப்புறம் தான் ஜெயித்தோம். போன சீசனில் மிடில் வந்தார். இது ஸ்டார்டிங்லேருந்து இருக்கும்போது இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நீங்கள் கா இல்லைன்னா அஞ்சு மேட்ச் விளையாடி இருக்காருங்க அபிஷேக் இது வரைக்கும். மொத்தமே மூணு பாயிண்ட். அஞ்சு மேட்ச்சில் மூணு பாயிண்ட். மோஹித் அஞ்சு மேட்ச்சில் அவர் ஒரு மூணு பாயிண்ட். அதில் மூணு மேட்ச்சில் ஜீரோ. அபிஷேக் மூணு மேட்ச்சில் ஜீரோ. என்ன அது பெர்ஃபார்மன்ஸ் டிஃபென்ஸு இப்படி கோட்டை விட்டுட்டு போகிறதா? இவங்க பாயிண்ட் எடுத்ததில் இவங்கள அவுட் பண்ணிட்டு அவுட்டு போனது தான். சுதாகர் என்ன அழகாக நேக்கா வந்து அவர் அவருக்கும் ஹோம் கிரவுண்டு தான் அது, சென்னை ஹோம் சப்போர்ட்டு தான். அவரும் நம்ம பையன் தானே. அவர் பிரமாதமாக விளையாண்டார், சும்மா சொல்லக்கூடாது. பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ் பதினொன்று. அதனால தான் நான் சொன்னேன், மாசான முத்து, அல்லு சதீஷ், Selvamani இறக்குங்க. தமிழ் டு தமிழ் ஒன்னாவில் இருக்காங்க, வீக்னஸ் எல்லாம் தெரியும் அவங்கள பற்றி, இவங்களுக்கும் தெரியாது மற்ற பிளேயருக்கும். ச மஞ்சித் ஆகட்டும், சச்சின் ஆகட்டும், கிருஷ்ணன் ஆகட்டும், அவங்களாம் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறாங்க. அல்லு சதீஷ், மாசான முத்து ஃபர்ஸ்ட்லேருந்தே விட்டுருக்கணும் அவங்களோட ரோனக்கெல்லாம். இந்த மாதிரி நெக்ஸ்ட் மேட்ச்லான்னு மாத்துறாங்களா பார்ப்போம். இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொல்கிறாருன்னு எடுத்துகிட்டு வரேன். டைம் அவுட்டில் ரெண்டு சப்ஸ்டிடியூட் பண்ணார் அஷன் குமார், நல்ல சப்ஸ்டிடியூட் தான். நிதிஷ்குமார், இமான்ஷு நர்வால் வந்தாங்க. இமான்ஷு நர்வால் வந்து பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு. நீங்கள் பார்த்தீங்க, சப்ஸ்டியூட்டில் வந்து ஒரு ஆறு, முதல்ல வந்து இமான்ஷு எட்டு. ரெண்டு இமான்ஷும் நல்லா தான் விளையாண்டாங்க. மற்றபடி டிஃபென்ஸு தான் நாலு பாயிண்ட் தான் மொத்தமாக நம்ம டிஃபென்ஸு. பாக்கியெல்லாம் அந்த முப்பத்தி மூணு இருபத்தொம்பது பாயிண்ட் ரைடர் எடுத்து கொடுத்தது தான். அப்டேட் பண்ணிட்டேன். என் ஆதங்கத்தை சொல்லிட்டேன். உங்கள் ஆதங்கம் இருந்தால் இருந்தால் சொல்லுங்கள். புரிவு பத்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.